உனக்கு எதுக்கு இது?
உங்களால தான் சார். உங்களை மாதிரி படிச்சவங்கெல்லாம் நிம்மதியான கவர்மெண்ட் ஜாப் கிடைச்ச உடனே நாட்டை மற்றவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லி ஒதுங்கிடுறீங்க. எல்லா கிரிமினல்ஸும் அரசியல் உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அரசியல் ஈடுபட்டிருந்தீங்கன்னா நான் ப்ரொஃபசர் வைன்பர்கிட்ட போய் சேர்ந்திருப்பேன் சார்.
மைக்கேல், கஷ்டப்பட்டு காலேஜ்ல சீட் வாங்கி பணம் கட்டி எல்லாரும் சேர்த்து விட்டுருக்காங்க. நல்லபடியா படிச்சு முன்னேறினா நாடு தானே முன்னேறணும்.
கிருஷ்ணாபாய் மேம், நீங்கள் அப்படி தானே படிச்சு பாஸ் பண்ணீங்க?
Yes, first class with distinction.
நாடு முன்னேறிடுச்சா?
மக்களை, இந்த வீடியோ எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னா, இந்த இப்போ அஜித்குமார்ன்றவர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. இதை பத்தி பேசி வியூஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. எல்லாருமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலவே திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே ஒரு பக்கமா சேர்த்துட்டு இருக்காங்க. அந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் பிரச்சனை, அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த டிஜி, ஐஜி, இந்த மாதிரி முக்கியமான புள்ளிகள், பெரிய போலீஸ்காரங்க தான் முக்கியம். இதுக்கு மேல ஒரு பெரிய போலீஸ் இருக்காங்க, அவங்க தான் அதை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அரசியல் பின்புலம் இருக்கு, இப்படின்றத கொன் கண்ணோட்டத்துல தான். அதாவது அதிகார வர்க்கத்தோட, அதாவது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அரசாங்கம், அதிகாரம், கவர்மெண்ட், கவர்மெண்ட் எம்ப்ளாய்டு, இது இவங்களோட இவங்களை வச்சுதான் ஃபோக்கஸ் போயிட்டு இருக்கே தவிர ஒரு ஆள் மேல ஃபோக்கஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு ஆள் மேல ஃபோக்கஸே வைக்கல. அது யாரு அப்படின்றது தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயம், அந்த நிக்கிதான்றவங்க யாரு? இதை கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த பிரச்சனையை பூம் பண்ணி விட்டதே அவங்க தானே. ஒரு ஐநூறுரூவாக்காக ஒரு நபரோட உயிர் போயிருக்கா அப்படின்றது மேட்டர் கிடையாது. அந்த சொன்ன நபர் யார்? இந்த நிக்கிதான்றவங்களை பத்தி மட்டும் ஏன் யாருமே பேசுறது இல்லை? இந்த பீகன் எடுத்துக்கோங்க, இந்த இவங்களா இருக்கட்டும், கலாட்டாவா இருக்கட்டும், இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் ஏதோ தற்கொலை ரீல்ஸ் பண்ணிட்டு குடும்ப பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அவன் இவனை திட்டுவேன், இவனை திட்டுவேன், அவன் டைவர்ஸ் ஆகிட்டான், இவன் டைவர்ஸ் ஆகிட்டான், இவன் குடும்பம் இவன் கூட குடும்பம் நடத்தினேன், அவன் கூட குடும்பம் நடத்தினேன், இப்படி ஏகப்பட்ட கன்றாவியான நியூஸ் தான் வீடு தேடி போய் அவனை போய் இன்டர்வியூ எடுக்க தெரிஞ்ச இவனுங்களுக்கு நிக்கிதாவை ஏன் கண்டுபிடிக்க முடியல? இவ்வளோ பெரிய சென்சிட்டிவான நியூஸாக மாறி இருக்கு. ஏன் யாருமே போல? இன்டர்நேஷனல் சேனல்ல இருந்து, ஸ்டேட் சேனல்ல இருந்து ஒரு சின்ன யூடியூப் சேனல் கூட அந்த நிக்கிதாவை ஏன் இன்டர்வியூ எடுக்கல? இந்த நிக்கிதா அவங்க யாரு? வந்திருக்கணும்ல. இவ்வளோ பெரிய இன்சி இன்சிடென்ட்ஸ், அந்த போலீஸ் அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ணோன்னே அவங்க குடும்பம்லாம் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிக்கும் போது நிக்கிதான்றவங்க எங்க போனாங்க? ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு முக்கியமான சென்சிட்டிவான நியூஸ் நடக்குது அப்படின்னா, அந்த கோமாளித்தனம் பண்ணி அந்த ஆட்டையை கலைக்கிறதுக்கு ஒரு கும்பல் வரும். எப்படி ராம்குமார்னு ஒரு கேஸ்ல வந்து ஒரு ஒரு சில வக்கீல்ஸ்லாம் உள்ள புகுந்து என்னெல்லாம் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்ப நாம் தமிழர்ல முக்கியமான ஒரு வக்கீல் ஒருத்தர் உள்ள இறங்கியிருக்காரு. இவரைத்தான் அந்த மாடுகளுக்கு மேல கேஸ் போட்டு அந்த பஞ்சாயத்தை கூட்டி இந்த மாநாடு உருவாகிறதுக்கான காரணமே இவர் தான் சொல்லி கொஞ்ச நாளுக்கு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நெகட்டிவ் ஃபேம். இப்படி ஒரு நபர் யாருக்குமே அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. இப்போ இந்த நெகட்டிவ் ஃபேம் மூலியமா நிறைய பேருக்கு இந்த முகம் தெரியும். இந்த நபர் இப்ப நாம் தமிழர் கட்சி சார்பா, நாத்தாக்கா சார்பா இந்த ராம்குமார் கேஸ், சாரி அஜித்குமாரோட கேஸ், ராம்குமார் அஜித்குமார் அஜித்குமாரோட கேஸ்ல இறங்கியிருக்காப்புல. ஸோ இப்போ இந்த கேஸில் வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம், இப்படி பார்க்க போகிறோம், அது பார்க்க போகிறோம், இந்த இந்த போலீஸ் அதிகாரிகள், இந்த போலீஸ் எல்லாம் பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. நிகிதா பேர் ஏன்பா எடுக்க மாட்டேங்க? சரி, போலீஸ் அதிகாரிகளோட ஃபேமிலி ஆறு பேரோட போலீஸ் அதிகாரி இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபேமிலிலாம் இறங்கி போராட்டம் பண்ணுது. ஒரு அக்கா பேசுகிறாங்க, அந்த அக்காவோட ஃபோட்டோவை பாருங்க. ஆக்சுவலாக அவங்க கழுத்தில் போட்டுருக்க செயின் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே கிட்டத்தட்ட பதினஞ்சு பவுன் கிட்ட இருக்கும். ப்ரோ அதுக்கு இதுக்கு என்ன ப்ரோ சம்பந்தம்? பதினஞ்சு பவுன் கழுத்தில், கையில் இத்தனை மோதிரம் மோதிரம் போட்டிருக்காங்க. ஒரு சாதாரண போலீஸ் அதிகாரி ஸ்பெஷல் டீம்ல இருக்கவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்குமா? சரி, அவங்களுடைய சீதனமாக கொடுத்ததா இருக்கட்டும், ஏதோ ஒன்றா இருக்கட்டும், அவங்களுடைய உழைப்புப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சாதாரண ஒரு மக்கள் வாய் வாய் இல்லாத ஒரு குடும்பத்தோட குறவை குறவலை மிதிக்கப்பட்டு இறந்து போயிட்டார் ஒருத்தவர். இவங்க காரணகர்த்தா தானே, போலீஸ் அதிகாரிகள் தானே அடிச்சு கொன்னாங்க. ஸோ எய்த அம்புக்கும் தண்டனை கொடுத்தானே ஆகணும். எய்தவனுக்கு என்னைக்குமே தண்டனை கிடைக்காது, ஆனால் எய்த அம்புக்கு தண்டனை கிடைச்சானே ஆகணும். அதுக்காக குடும்பம் போராட்டம் இறங்குறாங்க போலீஸ் அதிகாரியோட ஃபேமிலி. இவங்கெல்லாம் பார்த்தா நம்ம கஷ்டப்படுற ஃபேமிலி மாதிரிலாம் தெரியல, நல்லா வெல்த்தியாக தான் இருக்காங்க. ஸோ அப்படி வெல்த்தியாக இருக்கனால தான் இவங்க நார்மலாக இருக்காங்க.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன். அடடா, ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு. எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது.
அஜித்குமாரோட ஃபேமிலி என்ன பாருங்க, அவங்க ஃபேமிலி, அவங்க தம்பியை பாருங்க, அவங்க அம்மாவை பாருங்க, எப்படிப்பட்ட அவங்க ஃபேமிலி வீடை காட்டும் போது பாருங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ எவ்வளோ ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி மாதிரி காட்டியிருப்பாங்க. அவருக்கு என்ன பேரம் பேசப்படுது, ஐம்பது லட்சம்ன்றாங்க ஒரு பக்கம். என்னது சவுக்கு சங்கரோட வீடியோஸ்லாம் பாருங்களேன், நிறைய விஷயங்கள் டீட்டெயில் சொல்லுவாப்புல. அவர் வேற கதை கருத்து இருந்தாலும் ஏடிஎம்கே கூட இப்போ ஃபேவரா போயிட்டு இருக்கனால அது வேற விஷயம். ஆனா இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்களேன், பெரிய பெரிய முதலைகள்லாம் அதுல இருக்க மாதிரி இருக்கு, பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ பெரிய போலீஸ் ஒருத்தவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இவ்வளோ விஷயம் பண்றீங்க, பெரிய போலீஸை வரைக்கும் நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க, சின்ன சின்ன ஸ்பெஷல் டீம்ல வேலை பார்த்தவங்களுக்கும் சஸ்பெண்ட் பண்றீங்க, அவங்களையும் பிடிச்சி ஜெயிலில் போடுறீங்க, தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி பெரிய அப்பாவே கால் பண்ணி பேசுறாப்புல. அவங்க குடும்பத்துலாம் பேசி எல்லாத்தையும் கடுமையான தண்டனை எடுப்போம் அப்படிலாம், இது மாதிரிலாம் நடக்காம பார்த்துக்குவோம் எல்லாம் பேசுறாரு. நிகிதா எங்க? அந்த பத்து பவுன் எங்க? அப்படிங்களாம் காணாம போயிரு. இவ்வளவு பெரிய சென்சிட்டிவா மாறிடுச்சுனால அந்த பத்து பவுன் என்ன கண்டுபிடிச்சிருக்கணும்ல. என்னங்க கரெக்டாக தானே? ஒரு போலீஸ் அதிகாரிகளை பிடிச்சி உள்ள போற அளவுக்கு பெரிய ஆள் போலீஸை சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு போனவங்களுக்கு அந்த பத்து பவுனை ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்க முடிஞ்சிருக்கும். ஏன் பண்ணல? ஒருவேளை அந்த பத்து பவுன் ஒன்று இல்லவே இல்லையா? யாரோட ஈகோக்காக ஒரு தூக்கி உள்ள வச்சு இப்படி அடிச்சு கொன்னாங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல கூட கூட்டி போகாம ரோட் ரோடா கூட்டி போய் தெரு தெருவா தோப்புக்குள்ளேயும் மாட்டு கொடுத்தளவுத்தையும் அடிச்சு ஏன் கொல்லணும்? நிறைய சொல்றாங்க கொடூரமான விஷயங்களை, நான் சொல்ல விரும்பல. சிம்பிளான விஷயம், அந்த நிகிதா யாரு? அந்த கேள்வி கேள்வி எல்லா யூடியூபர்ஸும் என்னென்னமோ பேசுறாங்க. நம்ம எம்ஜி எடுத்துக்கோங்க, எம்ஜி வந்துட்டேன், அப்படியே வந்துட்டேன், கொந்தளிச்சு மக்களுக்காக புரட்சி பேச வந்துட்டேன். சரி பையன் வீடியோ பேசுறேன், கொஞ்ச நாச்சும் சென்சிட்டிவா பேசுவான் பார்த்தா
அஜித் குமார் அப்படிங்கிற இந்த ஒரு பையன் வந்து டென்த் வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. தம்பி இருக்காங்க. அவங்க அம்மா வந்து இந்த மாவு விற்பாங்கல்ல, வீட்டுல வந்து மாவாட்டி மாவு விற்பாங்கல்ல, அப்படிதான் வந்து ரெண்டு பேரையும் ரெண்டு பசங்களையும் படிக்க வச்சிருக்காங்க.
உள்ள இறங்கினாப்புல. அவங்க அம்மா மாவு விற்கிறாங்கன்னு சொல்றேன், அவன் தம்பி என்ன பண்றான்னு சொல்றான், அந்த அஜித் குமார் டென்த் தான் படிச்சிருக்காருன்னு சொல்றான். இவ்வளவு டீட்டெயில் தெ தெரிஞ்ச நம்மளுடைய எம்ஜிக்கு ஏன் அந்த நிகிதா யாரு என்னன்னு டீட்டெயில் தெரியல? இவ்வளவு தூர்வாரம் தெரிஞ்ச உனக்கு அந்த நிகிதா டீட்டெயில் ஏன் சொல்லல?
அவங்க திருமங்கலம் சைட்லாம் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, என்ன ஒரு அவ்வளோ கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமே கிடையாது. அவங்களை கூட்டி போய் இன்டர்வியூ எடுக்கணும்ல, என்னங்க ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நேத்துக்கு மைக்கை தூக்கிட்டு போயிருக்கணும்ல பல சேனல்ஸ். சாதாரண சப்ப ரீசனுக்கு எத்தனை பேரை கூட்டி போய் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தன் தலையாட்டிக்கிட்டே பாட்டு பண்ணான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு இன்டர்வியூ எடுத்தாங்களா இல்லையா? உன் கண்ணும் காதும் மூக்கு எல்லாம் மூடி குருட்டு கூட்டு போயிலாம் தெரியுங்களா எல்லாருமே? ஒண்ணுமே தெரியாம ஒரு தற்கொலை ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தற்கொலையை கூட்டி போய் இன்டர்வியூ எடுத்து அவனை செலிபிரிட்டி ஆக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சென்சிட்டிவான நியூஸ் நடந்திருக்கு. அந்த பொம் அந்த பெண்மணியை கூட்டி இன்டர்வியூ எடுத்துருக்கணுமா, எடுத்துருக்க எடுக்கக்கூடாதா? சொல்லியிருக்கணும்ல. என்னங்க மேட்ரு சொல்லுங்க, நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுங்க. இவ்வளவு நாள் அஜித் குமாரோட பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாம் பேசுறாங்க, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க சொல்லணும், உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்கணுமா கேட்கலையா? இந்த டிபேட்ஸ் எல்லாம் பேசுறாங்களா பைத்தியக்காரங்க, இந்த பைத்தியக்காரங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? அப்ப அந்த பெண்மணியை ஏன் மறைக்கிறாங்க? அந்த பெண்மணியை ஏங்க ஒரு சென்சிட்டிவான கேஸா மாறிடுச்சு. அப்போ கேஸ் கொடுத்தவங்களும் இதுக்குள்ள கொண்டு வந்து தான் ஆகணும். ஏன் கொண்டு வரல? அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அவங்க. முதலமைச்சர் வரைக்கும் இந்த நியூஸ் போய் முதலமைச்சரே அந்த குடும்பத்துக்கு கால் பண்ணி பேசுற அளவுக்கு வளர்ந்துருக்கு இந்த பிரச்சனை. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பெரிய லெவல்ல பேசப்பட்ட ஒரு நியூ ஒரு பிரச்சனையை ஏன் அந்த நிக்கிதாவை பிடிக்கல, நிக்கிதாவை ஏன் கேட்கல? எந்த ஒரு நியூஸ் சேனலும் கூட்டி வந்து இன்டர்வியூ எடுக்கல. ஏன்? ஏன் அவங்கள இன்டர்வியூ எடுத்தா ஏதாச்சும் உளறிடுவாங்களா? இல்லை அவங்கள இன்டர்வியூ எடுத்தா அதை மாட்டிக்குவாங்களா? இல்லை அவங்க பெரிய ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்காங்களா? இப்படி என்னங்க பதவியில இருப்பாங்க? ஒரு டாக்டர் தானங்க சொல்றீங்க. ஒரு டாக்டரா இருக்கவங்களுக்குனால இவ்வளோ ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? அவங்க வந்த கார் கூட அவ்வளோ பிரம்மாண்டமான கார் கூட கிடையாது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இதில் இருக்குன்றது தானே அர்த்தம். அந்த கேள்வி தானே நீங்களாம் கேட்கணும். ஏன் அந்த கேள்வி யாரும் கேட்கறது இல்லை? நிக்கிதா யார்? இதுதான் கேள்வி. அந்த சார் யாருன்னு கேட்டீங்க, முடிஞ்சு வச்சு அவ்வளோதான். சார்லாம் கிடையாது, அப்படி ஒரு சாரே கிடையாதுன்னு முடிச்சிட்டாங்க. கோர்ட்ல என்ன சொன்னாங்க? அப்படி சார்னு ஒன்று கிடையாது, தேவையில்லாம பேசக்கூடாதுன்னு சொல்லி அப்படி பேசுறவங்க மேல வழக்கு பதிவு பண்ணுவாங்க, அதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா. உன் கண்ணு முன்னாடி தான் எல்லாம் நடக்குது. ஏ உண்மையிலேயே உங்களுக்கு அந்த எதிர்த்து கேட்கும் துணிவு, அந்த நியாயத்துக்காக பேசுறது எல்லாமே மறந்து போயிருச்சாடா? இப்போ இப்போ பாதிலாம் வந்து டக்கர் டக்கர் மாட்டா பத்து மாட்டுக்காகலாம் உரிமை வாங்கி கொடுத்தவங்களுக்கு ஒரு மனுஷனுக்கு உரிமை வாங்கி கொடுக்கல, ஒரு மனுஷன் உயிர் எதுக்கு போச்சுன்ற கூட தெரியல உங்களுக்கு. கேட்டா லாக்அப் டெத்து உங்களுடைய அலட்சியத்தினால. ஏங்க ஒரு மிகப்பெரிய அதிகாரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த இவங்க ஒரு டாக்டர் தான். இப்போ அவங்க டாக்டர்னா இவங்க பின்னாடி இருக்கவங்க பெரிய ஒரு அதிகாரி, அந்த அதிகாரி சொல்லி இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்னா அந்த அதிகாரியெல்லாம் பிடிச்சிருக்கணும். ஏன் இந்த போலீஸ்காரங்களை இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபையே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்குள்ளே சுத்திட்டு இருக்கீங்க? சாதாரண வெளியே இருந்த நிக்கிதா யாரு? இந்த நிக்கிதாவை சுத்தி ஒரு பெரிய மர்மம் இருக்கு. அதை பத்தி தானே நீங்க தேடணும், அதை பத்தி தானே நீங்க கேட்கணும். ஏங்க எனக்கு உண்மையிலேயே புரியலைங்க. சாதாரண சப்ப ரீசனுக்கு எவனையோ கூட்டு வந்து எங்கெல்லாம் இருப்பான்னு அட்ரஸ் தெரியாதவனை கூட தேடி பிடிச்சி இன்டர்வியூ எடுக்க தெரிஞ்ச இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் கும்பலுக்கு எப்படிங்க நிக்கிதாவை இன்டர்வியூ எடுக்க தெரியாம இருக்க முடியும்? என்னங்க இது? அட்லீஸ்ட் அவங்க இவங்க தான் இங்கே தான் இருக்காங்க, எங்கே தான் அவங்க வீடு அப்படின்னு சொல்லி இப்படின்னாச்சும் ஏதாவது டீட்டெயில்ஸ்னாச்சும் வெளியே ரிலீக் ஆயிருக்கும்ல இவ்வளோ சென்சிட்டிவ் ஆன பிறகு. அப்போ உனக்கு தெரியலையா அவங்கள பர்டிகுலராக அவங்கள மறைச்சு இங்கிட்டு ஒருத்தவங்களை பூம் பண்றாங்க? அதாவது இங்கிட்டு ஒரு விஷயத்த தண்டனை கிடைச்சிருச்சு, அதை அவங்க கூட்டி போய் இவ்வளவு கடுமையான தண்டனை எடுத்துட்டோம், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பதவி நீக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்குனா நிக்கிதாவை மறந்துடுவ. நீ அப்படிதானே இருக்க, இங்க ஒரு பிரச்சனை இருந்தா இங்க மறந்துடுவ, இங்க ஒரு பிரச்சனை அங்க மறந்துடுவ. நிக்கிதாவை மறந்துடாத, அதுலதான் விஷயமே இருக்கு. நீ நிகிதா யாருன்னு கேட்க கேள்வி கேட்க ஆரம்பி, பல விஷயங்கள் வெளியே வரும்.
இப்போது டிஎஸ்பி இந்த அளவிற்கு தீவிரம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? வெறும் வாய்மொழி புகாருக்கு இத்தனை தீவிரம் ஏன் காட்ட வேண்டும் என்று கேள்வி உங்களுக்கு எழலாம். அடுத்தது, நீங்கள் ஒன்றை கவனித்தீர்களா? தொடர்ந்து இந்த ஊடகங்கள் காவலர்கள் பெயரையும் அஜித்குமார் குடும்பத்தையும் மட்டுமே கவர் செய்து வருகிறார்களே தவிர, இந்த வாய்மொழி புகார் அளித்து பின்னர் எழுத்து புகாராக அளித்த அந்த பெண்மணியை எந்த ஊடகமாவது காவல்துறையாவது வெளிக்காட்டியதா என்றால் நிச்சயமாக இல்லை. இதுவரை அந்த புகாரை அளித்த பெண்மணியை திட்டமிட்டு சொல்லி வைத்தார் போல மறைத்து வருகிறது காவல்துறையும் அரசும் ஊடகமும். உங்களையெல்லாம் அடித்த காவலர்கள் பக்கமும் அதன் தலைமை அதிகாரங்கள் பக்கமும் ஓடவிட்டுவிட்டு அதற்கு அழுத்தம் கொடுத்து அந்த பெண்மணியை எவ்வளவு தீவிரமாக பாதுகாப்பாக பாதுகாக்கிறார்கள் இந்த அரசு. அப்படியானால் அந்த பெண்மணி யார்? அரசியல் அதிகாரத்திலும் பணம் படைத்ததிலும் செல்வாக்கை கொண்ட அந்த பெண்மணிதான் உண்மையான குற்றவாளி. மீதமுள்ள காவலர்கள் அனைவரும் அவருக்கு துணை போனவர்கள். மனிதாபிமானம் இல்லாமல் அடித்து விசாரித்தால் அஜித்குமார் உண்மையை சொல்லிவிடுவார் என்று அடித்து விசாரிக்க சொன்ன புகார்தான் அந்த பெண்மணி முதலில் அளித்த வாய்மொழி புகார். இப்படி இருக்க இதற்கு மூல காரணமே அந்த புகார் அளித்த பெண்மணிதான் என்பது தெளிவாகிறது. ஆனால் எவரும் அந்த புகார் அளித்த பெண்மணி குறித்தோ, உண்மையில் அந்த நகை என்ன ஆனது குறித்தோ, அந்த நகை வாங்கியிருந்தால் அதன் ரசிதோ அல்லது அந்த பெண்மணி காணவில்லை என்று மட்டும்தான் சொன்னேன். முறையான விசாரணை செய்யுங்கள் என்று மட்டும்தான் சொன்னேன். இப்படி அடித்து விசாரித்து கொலை செய்யும் அளவிற்கு செய்வார்கள் என்பதெல்லாம் மனிதாபிமானமற்ற செயல். என்னுடைய பத்து பவுன் நகை அவரின் உயிருக்கு ஈடானதல்ல. இப்படி மனம் வருந்தி வெளியிட்ட காணொலியோ ஒன்றுமே இல்லை. அப்படியானால் உண்மையான குற்றவாளியான அந்த பெண்மணி அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டு இரக்கமற்ற கொடூர மானிட பிறவியாக இருப்பது தெளிவாகிறது. மனிதர்களாகிய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். யார் அந்த பெண்மணி என்ற கேள்வியை எழுப்புங்கள். இப்படி பாதுகாக்க என்ன காரணம் என்ற கேள்வியை எழுப்புங்கள். இந்த கேள்விகள் அரசை ஆட்டம் காண வைக்கும். இந்த கோணத்தில் சிந்திக்காத நீங்கள் இவற்றை சிந்திக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம்.
கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேட்கலன்னா அவ்வளோதான். உன் நாளைக்கு உன் வீட்டில் நடந்தாலும் ஏன் எதுக்குன்னே தெரியாம சம்மந்தமே இல்லாமல் எவனா போட்டு தள்ளுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் எவனா அரெஸ்ட் பண்ணுவாங்க. காரணகர்த்தாக்கள் எப்பயுமே எஸ்கேப் ஆயிடுவாங்க. விழிச்சுக்க பொழைச்சிக்க. இன்னொரு மேட்டர், இந்த இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர் நீங்க பின்னாடி போறீங்கல்ல, மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒரு பொம்பளை பிள்ளை, இது கூட நான் ரீல்ஸ் நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் எங்கள் வீட்டில். இந்த ரீல்ஸ் பண்ணுற பொம்பளை பிள்ளை, அந்த ஒருத்தன் கூட நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம்ல, டிவிக்கு தலைவர் கும்பலில் ஒருத்தர் இருந்து பேசி அவங்க நியூஸ் பரபரப்பாக இருக்கும். ஒன்றரை கோடி வரைக்கும் ஒருத்தவங்களை ஏமாற்றி இன்வெஸ்ட் பண்ணுறேன், ட்ரேடிங்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க. Influencer, Instagram influencer. எனக்கு சீரியஸாக புரியல, ஒருத்தனை நம்பி இன்ஸ்டாகிராமில் ஒருத்தன் பேசுறான்றக்காக அவன் அவனை நம்பி நீ அறுபத்தஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவீங்களாடா? இது அப்படி இல்லை, பர்டிகுலராக அது மட்டும் நடக்கல. என்ன தெரியுமா நடந்திருக்கு? அந்த குடும்பம், ஒரு ஒரு குடும்பம் இருக்குல்ல, இப்ப எங்கள் குடும்பம் இருக்குன்னா எங்கள் ஒய்ஃபு, எங்கள் அம்மா, எங்கள் தங்கச்சி, என் குழந்தை, இந்த என் தங்கச்சிலாம் இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் தனித்தனிப்பட்ட முறையில் அவங்க ஒய்ஃப் ஒரு பக்கம் பேசி, இந்த இந்த ரீல்ஸ் பண்ணுறவங்க ஒரு பக்கம் பேசி, மண்டையை கழுவி மொத்தமாக குடும்பத்தை சேர்த்து நாமத்தை போட்டிருக்காங்க ஒன்றரை கோடி ரூபா கிட்ட. எப்படிங்க ஒரு இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரை நம்பி எப்படிங்க ஒன்றரை கோடி ரூபா கொடுக்குற அளவுக்கு இருக்கீங்க? ஏன்டா அவ்வளோ காசு புழங்குதாடா அவங்கட்டலாம்? சீரியஸ்லி புரியல. இவங்க ஒரு ஆளு, அந்த பொண்ணு, அந்த இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன தெரியும்? மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கும் ட்ரேடிங்க்கும் என்ன சம்மந்தம்? ட்ரேடிங்ல எவ்வளோ பேர் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதுலேயும் ப்ரொஃபஷனலாக பண்ணி ட்ரேடிங்கே ஒரு ஏ ஒன்று போட்டால் அதிகமாக கிடைக்கும்னு சொல்றது எதுவுமே பிராடுத்தனம் தான். நீ உழைப்பை போட்டாதான் அது கிடைக்கும். நீ உழைப்பை போடாம வெறும் பணத்தை போட்டு அந்த பணம் ரெண்டா கிடைக்கும்னாலே இது இப்போ கேம்லிங் தான், ஃப்ராடுத்தனம் தான். அதை எப்படா நம்புறீங்க? தற்குறியாடா நீங்களா? என்னடா படிச்சிருக்கீங்க நீங்களா? சூதாட்டத்துல ரம்மி சர்க்கிள் அந்த மாதிரி கேம்லிங் ஆப் எல்லா ஆப்லையும் போய் ப்ரொமோட் பண்றாங்கன்றக்காக விழுந்துட்டு இருக்கீங்களே, தற்குறியாடா நீங்க? போங்கடா. என்ன நியூஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னடா இப்படி இருக்காங்க இந்த மக்களுக்கு, இந்த அவேர்னஸே இல்லை அப்படின்றப்போ எனக்கு கொஞ்சம் வேதனையா இருக்குங்க. ஏன்டா நமக்கு எனக்கு என்ன அறிவு இருக்கு? நான்லாம் tenth fail, tenth fail, tenth ஃபுல்லாக கம்ப்ளீட் கூட பண்ணல. என்னால் இவ்வளோ விஷயங்களை கேதர் பண்ணி புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, அப்போ எஜுகேஷனுக்கும் ஜென்ரல் நாலேஜுக்கும் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்றதுக்கும் ஒருத்தனுடைய அறிவாற்றலுக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே இல்லைன்றது தெரியுதா தெரியலையா? ஒருத்தன் டாப் ரேங்க் ஹோல்டராக இருக்கான் அப்படின்றக்காக அவன் ஒரு ஒரு புத்திசாலின்னு அர்த்தமா? அவன் சிறப்பாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கான். ஒரு கம்ப்யூட்டர்கிட்ட கொடுத்தா இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி சொன்னால் எவ்வளோ சிறப்பாக பண்ணுமோ அதை மாதிரி அக்யூரேட்டாக காப்பி பேஸ்ட் பண்ணவன் தான் இங்கே நம்பர் ஒன்னாக இருக்கான். அதாவது படிப்பில் பெரிய லெவலில் இருக்கான். என்ன பண்ணியிருப்பாங்க? இதை கா படித்து அப்படியே காப்பி பண்ணி மக்கப் பண்ணி எழுதிட்டுப்பாங்க. இது அறிவா? அறிவுன்றது புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறது, அடுத்தடுத்து சுரந்துக்கிட்டே இருக்கிறது பேர் தான் அறிவு. ஒன்று ஏற்கனவே புக் பண்ணி வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுருவாங்க, இந்த புக்கில் இவ்வளோதான் இருக்குது, இந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அவன் அறிவாளி அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பான்னு யோசிச்சு பாரு. அந்த புக்கு மட்டும் தான் அவன் அறிவு அறிவு அந்த புக்கை தாண்டி அவன் அறி அவனோட அறிவு இருக்கவே இருக்காது. இது அறிவுன்னு நினச்சி நம்பிக்கிட்டு மக்களுக்குலாம் நம்ம பாரு, எதிர்த்த வீட்டில் நூறு மார்க் வாங்கிட்டான், பக்கத்து வீட்டில் நூறு மார்க் வாங்கிட்டான், இவன் நீ இன்னும் நூறு மார்க் வாங்கலாம்னு சொல்லி பிள்ளைகளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த நிகிதா மேட்டருக்கே திருப்பி வருவோம். நிகிதாவை தேடுங்க. உங்கள் பேர் நிகிதா தானே? நான் நிகிதா நிகிதான்னு சொல்லிட்டு இருக்கேன். நிகிதா தான் கரெக்டு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு பேர் மைண்டில் மனுச்சுன்னா சின்ன சின்ன வார்த்தைகள் நான் எப்பயுமே மாற்றி மாற்றி பேசுவேன். உண்மையான பேர் சொல்ல மாட்டேன். ஒரு சில பேர்லாம் மாற்றி சொல்லுவேன், ஒரு சில ஒருத்தவங்களை இவங்க அவங்கன்னு சொல்லுவேன். காரணம் இருக்குது எல்லாத்துக்கும். ஸோ அதனால பேசுவேன். இவங்க பேரை நம்ம சொல்லி தான் ஆகணும், ஏன்னா தேடி தான் ஆகணும். ஏய் நானும் எவ்வளோ தேடி பார்த்துட்டேன் இந்த ஃபோட்டோ. அந்த பொண்ணு இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி ஒரு மொதல் ஒரு வீடியோ கிளிப் ரிலீஸ் ஆச்சு. அந்த வீடியோ கிளிப்ல ஏதாச்சும் எவனோ ஒருத்தன் பிடிச்சிட்டேன் போல. அது எந்த சேனல்ல வந்துச்சு கூட தெரியல, தேடி பார்த்தா கிடைக்கவே மாட்டேங்குச்சு. ஆனால் அந்த ஃபோட்டோ ஒன்று கிடைச்சிச்சு. அந்த ஃபோட்டோல மூஸ் மாஸ்க் போட்டு பேசுறாங்க.
தைரியமா பேசலாமே, என்னோட நகை காணாம போச்சுன்னு தைரியமா பேசலாமே. அவங்க அம்மா அவங்க பக்கத்துல இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க தைரியமா மே-, மாஸ்க் டாக்டர் தானே, இவங்க என்ன இப்போ கம்ப்ளைண்ட் தானே கொடுத்துருக்காங்க, மாஸ்க் மூஞ்சி மறைச்சு தான் பேசியிருக்காங்க. அப்பவுமே ஸ்டார்டிங்கே உங்கள்கிட்ட ஒரு எங்க அப்படி இல்லைங்க சோசியல் மீடியால நான் வந்து என்னை வெளியே தெ-, முகத்தை காட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஓகே, பர்சனல் ப்ரைவசி எல்லாமே ஓகே. ஆனால் இந்த நியூஸு பயங்கரமா போயிருச்சு, பெரிய லெவலில் போராட்டம் லெவலில் ஆயிருச்சு, ஒரு, ஒரு முதலமைச்சரா பார்வை வரைக்கும் போயிருச்சு. அப்பயும் உங்களை எப்படி மறைச்சு என்ன பண்ண போறீங்க? அப்படி உங்க முகத்தை மறைச்சு உங்களை ஐடென்டிஃபை மறைச்சு என்ன பண்ண போறீங்க? அப்படி மறைக்கக்கூடிய அளவுக்கு நீங்க யார்? இதுதான கேள்வி. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க எந்த ஒரு பிரச்சனையை பத்தியுமே யோசிக்க மாட்டீங்க. சாரை மறந்துட்டீங்க, இப்ப நிக்கிதாவை மறந்துடுவீங்க, இப்படியே ஒவ்வொரு இடத்துல ஒருத்தங்க மறந்துட்டே போங்க. கடைசி வரைக்கும் இங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் நம்மளை மேல மூளை புள்ளி பண்றா, நம்ம எதுக்காக இது நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ அதிகார வர்க்கங்களும் மாட்டும் போது இந்த நிக்கிதா தப்பிக்கிறாங்கன்னா அப்ப இந்த நிக்கிதா பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல, பெரிய ஒரு மர்மம் இருக்குல்ல, அந்த மர்மத்தை தேடுங்கடா, உங்களுக்கு நிறைய ஆன்சர் கிடைக்கும். ஐடபிள்யூ ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, அப்பயும் சொன்னார் அந்த பெண் யாருன்னு சொன்னாரு. இதை பத்தி கேள்வி எழுப்ப ஆரம்பிங்க, அதிகாரமே ஆட்டம் காணும்னு சொல்றாரு. அதிகாரத்தை ஆட்டம் காணும் அளவுக்கு அந்த நிக்கிதாட்ட என்ன பவர் இருக்கு? அந்த நிக்கிதா யார்? அந்த கேள்வியை கேளுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ஆல்ல போட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. நிக்கிதா யாருன்றதை கமெண்ட்டை சொல்லுங்க. சேனலில் மெம்பர்ஸ் ஆட் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, ஜாயின்ற பட்டன் போடுவாங்க. சூப்பர் thanks, super ஷேர்லாம் பண்ணுவாங்க. எஸ் என்ற சம்பளம் தட்டி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.
புரட்சி வெடிக்கும், பூமி அதிரும், போராளி எழுவான், பொறி பறக்கும். எரிமண்டா எரிமண்டா, எங்க புரட்சி வெல்லுண்டா.